எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் ஸ்டெலின். நம்ம வாழ்ற வாழ்க்கையில ஒரு சில இடங்கள்ல அமைதியா இருந்தாகணும். முக்கியமா மெயினா 3 இடத்துல கண்டிப்பா நீங்க அமைதியா இருந்தே ஆகணும். இல்லைன்னா வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை நீங்க சந்திக்க வேண்டியது இருக்கும். குடும்பத்துல இருந்தாலும் சரி, இல்ல வெளிய இடத்துல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, கண்டிப்பா நீங்க அமைதி காத்திருந்தீங்க அப்படின்னா உங்களோட லைஃப்ல ரொம்ப பெரிய பிரச்சனையா வருகிறதெல்லாம் இவ்வளோ பிரச்சனையா மாதிரி காணாம போயிடும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கோப குணம் அதிகமா வருது அப்படின்னா அந்த நேரம் நீங்க அமைதியா இருக்கிறது நல்லது. ரொம்ப கோபம் அதிகமா இருக்கிறவங்களுக்கு அமைதியா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஓகேவா? அது வந்து திரும்ப திரும்ப அவங்க ட்ரை செய்யணும். ரொம்ப கோபம் உள்ளவங்கள்ட்ட நீங்க அமைதியா இருன்னு சொன்னோன்னா நம்ம கிட்ட கோபம் தான் படுவாங்க. ஆனா அவங்களே அவங்கள வந்து கண்ட்ரோல் செஞ்சுக்கணும். ஏன்னா கோபத்துல என்ன வேணாலும் நடக்கலாம். ஓகேவா? கோபம் எல்லையை தாண்டுகிற நேரம் பக்கத்துல இருக்கிறவங்கள அடிக்கிறவங்களா இருப்பாங்க. அடி அதிகம் ஆகி என்ன வேணாலும் நடக்கலாம். கோபத்துல நம்ம பேசுற வார்த்தைகள் எல்லை மீறி போகலாம். பக்கத்துல இருக்கிறவங்கள காயப்படுத்தி எந்த ஒரு தவறான முடிவை எடுக்கிறதுக்கு அந்த கோபம் காரணமா இருக்கலாம். அதனால உங்களுக்கு எப்போ அதிகமா கோபம் வருதோ அந்த நேரம் அமைதியா இருங்க. சின்ன சின்ன கோபம் எல்லாம் வருகிறது காணாம போயிடும். ஓகேவா? அது பெரிய பிரச்சனையா மாறுகிறது கிடையாது. ஆனா அதுவும் வந்து கண்ட்ரோல்ல இருக்கணும். அதே இது ரொம்ப அதிகமா நீங்க கோபப்படுகிறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க சைலண்டா இருக்கிறது எவ்வளோ நல்லது. உங்களால அந்த இடத்துல சைலண்டா இருக்க முடியல அப்படின்னா அந்த இடத்த விட்டு போயிடுங்க. ஓகேவா? அதுதான் வந்து பெஸ்ட் வழி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்ம பேசி ஒரு இடத்துல நியாயம் கிடைக்கணும், இல்லை அவங்களுக்கு வந்து புரியணும் அப்படின்னு திரும்ப திரும்ப பேசி புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்றோம். ஆனா அவங்க நம்மளோட வார்த்தைகளை எதுவுமே காதுகள்ல வாங்குறதே இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நீங்க பேசாம இருக்கிறது எவ்வளவோ நல்லது. ஏன்னா அவங்க மனசுல ஒரு தீர்மானம் எடுத்திருப்பாங்க, இவங்க என்ன சொன்னாலும் கேட்கவே கூடாது, எப்படிப்பட்ட அட்வைஸ் வந்து சொன்னாலும் சரி, இல்ல நல்லதுக்கு சொல்றாங்களா கெடுதலுக்கு சொல்றாங்களா எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. இவங்களோட வார்த்தைகள் எதுவுமே நம்ம உள்வாங்கி கொள்ளக்கூடாது அப்படின்னு உள்ள முடிவோட அவங்க இருப்பாங்க. நீங்க எவ்வளவுதான் அட்வைஸ் வந்து சொன்னாலும் சரி, நல்ல விஷயங்கள் சொன்னாலும் சரி, உங்களோட வார்த்தைக்கு மதிப்பு ஒரு இடத்துல இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நீங்க சைலண்டா இருக்கிறது எவ்வளவோ நல்லது. நம்பர் 3 பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட யாராவது வந்து பேச வருகிறாங்க. அப்போ நம்ம வந்து அவங்கள பேச விடாம நம்மளே பேசிக்கிட்டு இருக்கிறது அது நல்லது கிடையாது. ஒருத்தங்க பேசுறாங்க அப்படின்னா லிசன் பண்ணணும், அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பொறுமையா கேட்கணும். ஃபுல்லா அவங்க பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து பேசணும். இடையில குறுக்க குறுக்க பேசுறது, அவங்கள பேச விடாம தடை பண்றது மாதிரி நம்ம சும்மா பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நல்லது கிடையாது. அவங்க பேசுற நேரம் நம்ம சைலண்டா இருந்துக்கிட்டு அவங்க பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நம்மளோட கருத்தை சொல்றது நல்லது.
இந்த 3 இடங்கள்லையும் நீங்க கண்டிப்பா சைலண்டா இருக்கிறது நல்லது. இது மெயினான முக்கியமான இடங்கள். வேற நம்மளோட லைஃப்ல நிறைய அனுபவங்கள் இருக்கும். ஒவ்வொரு சூழ்நிலைக்கு ஏற்றபடி, ஒவ்வொரு சந்தர்ப்பங்களுக்கு ஏற்றபடி ஒவ்வொரு விதமா சுச்சுவேஷன் வந்து இருக்கும். அதுக்கு ஏற்றபடி உங்களை வந்து நீங்க மாத்தி சைலண்டா இருக்க வேண்டிய இடத்துல சைலண்டா இருக்கணும், பேச வேண்டிய இடத்துல பேசணும். ஓகேவா? வாழ்க்கையில நம்மளோட மனசுல இருக்கிற கட்டுப்பாடுன்னு சொல்றது நம்ம கையில தான் இருக்கு. ஓகேவா? என்ன ஒருத்தங்களோட கண்ட்ரோல்ல கிடையாது. நம்ம ரோபோ கிடையாது. என்ன ஒருத்தங்க கண்ட்ரோல் செஞ்சு நம்மளை மிஷின் மாதிரி யூஸ் செய்கிறதுக்கு. நம்மளோட பாடி, நம்மளோட மனசு, நம்மளோட மைண்ட் எல்லாமே நம்மளோட தான். நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணணும். ஒரு தவறு செய்ய போகிறாங்க அப்படின்னாலும், கோபப்படுகிறாங்க இல்லை தவறு செய்கிறாங்க, எந்த விதமான பிஹேவியருக்கும் நம்ம தான் காரணம். கண்ட்ரோலுன்னு சொல்றது இருந்துச்சு அப்படின்னா பல விதமான தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வாழ்க்கையில நல்ல விஷயங்களை கேளுங்க, நல்ல விஷயத்த ஸ்ப்ரெட் பண்ணி பாருங்க. உங்க மனசுக்குள்ளாடியே ஒரு அமைதி வரும். உங்களோட வாழ்க்கையும் நல்ல ஒரு அமைதி நிறைஞ்ச வாழ்க்கையா இருக்கும்.